Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சூப்பரான ஒரு குழம்பு தான், ரொம்ப ஈஸியாக வைக்கக்கூடிய நாகர்கோயிலில் ரொம்ப ஃபேமஸான இந்த வெறுங்கறி. இதை இதை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். இதை எனக்கு வந்து யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னா எங்கள் அம்மாவோட அக்கா, எங்கள் பெரியம்மா தான். நாகர்கோயிலில் நம்ம எந்த வீட்டுக்கு போனாலுமே இப்போ நம்ம வீட்டிலலாம் ஒரு குழம்பு தான் வைப்போம். ஆனால் அவங்க அவங்க வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு குழம்பு வைப்பாங்க. அதில் வந்து ஒரு குழம்பு தான் என்னென்னா இந்த வெறுங்கறி. இந்த வெறுங்கறிக்கு சாலை மீன், வெலை மீன், ஏதாவது ஒரு மீன் பொரிப்பாங்க, முட்டை பொரியல் பண்ணுவாங்க. அப்படி ரொம்ப சூப்பராக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். அது வந்து எங்கள் பெரியம்மா சொல்லி கொடுத்தது என் மண்டையில் அப்படியே இருக்குது. நானும் வீட்டில் செஞ்சு பார்ப்பேன். உங்களுக்கு அதை சொல்லித்தரேன், நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முக்கியமாக நம்மளோட வீடியோவை புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்க வந்து என்னோட சமையலை பார்த்து கற்றுக்கோங்க, சரியா? இப்போ வந்து என்னென்ன பொருள் வேணும்னு நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. நம்ம முதல்ல தேங்காவை அரைச்சி எடுக்கலாமா? நிறைய தேங்காய் போட்டுக்கிடுங்கன்னா அப்போந்தான் வந்து குழம்பு வந்து நல்லா திக்காக கெட்டியாக இருக்கும். தேங்காய் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் போட்டுக்கோங்க. வீட்டிலையே அரைச்சா மல்லித்தூள் இருந்தால் போட்டுக்கிடுங்க. இந்த மல்லித்தூளில் தான் நம்ம வந்து சின்ன ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை, துவரம்பருப்பு, மஞ்சள் எல்லாமே போட்டு அரைக்கிறதுனால இந்த மல்லித்தூள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து சேரணும் அப்படின்னா குழம்புல வந்து நம்ம மிளகாத்தூள் கம்மியாக போட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் மல்லித்தூள் வந்து எப்போவுமே ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டு குழம்பு வச்சோம் அப்படின்னா குழம்பும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். மல்லித்தூளில் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூளில் இந்த குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தேங்காய், சின்ன ஜீரகம், மல்லித்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இந்த அஞ்சையும் போட்டு முதல்ல நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல அரைச்சிக்கோங்க. மறுபடி ஒருக்கா திறந்து பார்த்துட்டு கொஞ்சம் திரு திருன்னு இருந்துச்சு அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிடுங்க. சூப்பராக இருக்கும், சரியா? இப்போ அடுப்பில் வந்து சீனி சட்டியை வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. சீனி சட்டியை தூக்கி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உளுந்தம்பருப்பு போடலை. அதுக்கு பதிலாக இந்த வெறுங்கறிக்கு வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடுவாங்க. வெந்தயம் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த வாய் தொல்லெல்லாம் இருக்காது, குழம்பு வந்து ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். குழம்புல வெந்தயம் போட்டிருக்கோமா அப்படின்னே தெரியாது, ஆனால் மணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக வெந்தயம் போடுங்க. இப்போ வெந்தயம் வந்து டக்குன்னு கரிஞ்சிரும், அதனால அடுப்பை வந்து சிம்லே வச்சுக்கிடுங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் இப்போ இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கிடலாம்.
கருவேப்பிலையும் நல்லா சுருங்கி வதங்கட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை போடணும். இது வெறுங்கறி அப்படிங்கிறதுனால நம்ம இதில் எந்த காய்கறியுமே சேர்க்க போகிறதில்ல. சின்ன வெங்காயமும் தக்காளியும் தான் போடுவோம். அதனால சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சின்ன உள்ளியை ஒரு பத்துலேருந்து இருபது சின்ன உள்ளி எடுத்து ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு குழிக்கரண்டியை கையில் எடுத்து வச்சுட்டு சின்ன உள்ளியை வந்து நல்லா வசக்கி எடுத்துக்கிடுங்க. எந்த அளவு வசங்கணுமோ அப்போ வந்து குழம்பு நல்லா மணமாக இருக்கும். சின்ன உள்ளி கண்டிப்பாக சேர்த்துக்கிடுங்க, சரியா? உடைக்க வருத்தப்பட்டு பெரிய வெங்காயத்தை போடாதீங்க. சின்ன உள்ளி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன உள்ளி ஒன்று, இந்த மல்லித்தூள் ஒன்று ரொம்ப நல்லது. மீன் குழம்பு எது வச்சாலுமே இந்த கன்னியாகுமரியில் வந்து சின்ன உள்ளி தான் போடுவாங்க. பார்த்திங்களா, தேங்காய் வந்து இந்த மாதிரி மைய நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். அப்போந்தான் குழம்பு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிட்டாக்கி குழம்பு வந்து வெறங்கறி மாதிரி இருக்காது, தேங்காய் குழம்பு மாதிரி இருக்கும். மேலே ஃபுல்லாக தேங்காயாக மிதக்கும். நான் காட்டுற மாதிரியே நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் சின்ன உள்ளி நல்லா பொன்னிறமாக சூப்பராக வதங்கி வந்தாச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு பெரிய தக்காளி இருக்குது பார்த்திங்களா, பழுத்த தக்காளி. அதை வந்து நீளமாக ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ இந்த சின்ன உள்ளி கூடையே இந்த தக்காளியை போட்டுக்கிடுங்க, சூப்பராக இருக்கும். எதுக்காக ரொம்ப மெல்லிசாக நான் வந்து தக்காளி வெட்டியிருக்கேன் அப்படின்னா சீக்கிரம் வதங்கிரும். அப்படியும் வதங்க லேட் ஆகிட்டு அப்படின்னா கொஞ்சமாக மெல்ட்டால் உப்பு தூவிக்கிடலாம். உப்பு போட்டோம் அப்படின்னா இந்த வெங்காயமும் தக்காளியும் வந்து இன்னும் சீக்கிரமாகவே நமக்கு வந்து வதங்கி வந்துடும். இந்த குழம்பு வந்து எங்கள் வீட்டிலலாம் வச்சா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த குழம்ப கண்டிப்பாக வைங்க. இதுக்காக ஐயோ இன்றைக்கி வந்து வீட்டில் ஒன்றுமே இல்லையே, குழம்பு வைக்க மனசு இல்லையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது. தினமும் நம்ம வந்து மூளையை யூஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு சிம்பிளான குழம்பு வீட்டில் வைக்கணும். இப்போ வந்து தக்காளி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதங்கி முடித்ததுக்கு பிறகு நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சு அந்த தேங்காய் பேஸ்ட்டை தூக்கி உள்ளே ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இப்போ மிக்சி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதையும் ஊற்றிக்கிடுங்க. முதல்ல குடங்கணக்கில் தண்ணியை தூக்கி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா திக்காக அழகாக இருக்கும். இவ்வளோ தான் சிம்பிளான வேலை பார்த்திங்களா, ஈஸியாக குழம்பு வச்சு முடிச்சாச்சு. குழம்பு டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்போ நல்லா அந்த கரண்டி எடுத்து ஆற்றி ஆற்றி விடுங்க. விட்டு முடித்த உடனே நம்ம வந்து புளி நீங்கள் எவ்வளோ புளி சேர்ப்பீங்களோ அவ்வளோ புளி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா கையால் பிசைஞ்சிட்டு அந்த புளி தண்ணியை தூக்கி, அவ்வளோ தண்ணி ஊற்ற மாட்டேன், கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிடுவேன். ஏன்னா எங்கள் சை எங்கள் ஊரில் உள்ள புளி வந்து கொஞ்சம் போட்டாலே நல்ல புளிப்பு தன்மையாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ சுற்றி நாலு பக்கமும் புளிக்கரைசல் கொஞ்சம் ஊற்றியாச்சு. இதுவே ஏன்னா நம்ம ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போ புளி தண்ணியும் ஊற்றிட்டு உடனே நம்ம வந்து இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். முதல்ல தக்காளி வசங்கிறதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு உப்பு போட்டிருந்தேன். உப்பு புளிப்பு காரம் எல்லாமே பக்குவமாக போட்டோம் அப்படின்னா எந்த குழம்புமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஆப்பை எடுத்து நல்லா கலக்கி விடணும். குழம்பு வந்து ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேண்டாம், ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா சூப்பராக கொதித்தாலே போதும். எந்த குழம்புமே நம்ம வந்து கடைசியாக தான் வந்து தாளித்து ஊற்றுவோம். ஆனால் இந்த வெரங்கறிக்கு மட்டும் முதல்லையே தாளிச்சிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெந்தயம் போட்டோம் பார்த்தீங்களா, அதோட மணம் வந்து இப்போ குழம்பு கொதிக்கும் போதே நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஆற்றி ஆற்றி விடணும். ஆற்றாமல் விட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் வந்து சைடில் ஃபுல்லாக அப்படியே நிற்கும். ஆற்றி விட்டால் தான் அந்த தேங்காவோட பச்சை ஸ்மெல்லும் புளியோட பச்சை ஸ்மெல்லும் போகும். இதுதான் இப்போ பாருங்கள், லைட்டாக கொதித்து அந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கா. அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக வைக்கக்கூடிய குழம்பு தான் இது. வீட்டில் வந்து குழம்பு வைக்க நேரம் இல்லையே அப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். வெளியூருக்கு எங்கே கிளம்புறதா இருந்தாலும் இந்த குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு வந்து ஆம்லேட்டு போடலாம், மீன் பொரியல் பண்ணலாம், கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிக்கலாம். எந்த பொரியலுமே இதுக்கு அழகாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் வீட்டில் ரொம்ப நாளாக வாங்கி போட்டுட்டு அந்த ஆளாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்து இந்த குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கேரட் பீன்ஸையும் பொரிச்சு காட்டுறேன் எப்படி பொரியல் பண்ணணும் அப்படின்னு. அதான் ஃபஸ்ட்டே சொல்லிகிட்டே நம்ம வீடியோ வந்து புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்க, சமையல் தெரியாதவங்கெல்லாம் ஈஸியாக பார்த்து கற்றுக்கிடலாம். அவங்களுக்காக தான் நான் வந்து இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் கூட பண்ணி காட்டுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இதுவுமா ஏன் இது எங்களுக்கு செய்ய தெரியாதான்னு கேட்பீங்க. ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நானும் அப்படி தான் கல்யாணம் ஆகி புதுசில் வரும்போது எனக்கு கேரட் பீன்ஸ் பொரியல் கூட பண்ண தெரியாது. அதனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு மறக்காமல் லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. கேரட் பீன்ஸை வந்து எந்த அளவு குட்டி குட்டியாக நறுக்கணுமோ பார்த்து நறுக்கிக்கோங்க. கையை கையை வெட்டிடாதீங்க. அடுப்பில் குட்டியாக ஒரு சீனி சட்டியை தூக்கி வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுங்க. கடுகு தான் முதல்ல போடணும், சரியா? கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு போடுங்க. ரெண்டையும் ஒன்றா முதல்ல போட்டோம்னா கடுகு டக் டக்குன்னு வெடிக்க ஆரம்பிக்கும், உளுந்து வந்து கரிஞ்சிரும். தனித்தனியாக போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. நான் வெளியே மழை பெய்யுது பார்த்தீங்களா, அதனால் கருவேப்பிலை பறிக்க போகல. ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை போட்டுக்கிடுங்க. இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளறி விடுங்க.
வெங்காயம் வதங்கியாச்சா? இப்போ இதில் பாருங்கள், இப்போ தான் எனக்கு நேரம் விடிஞ்சிருக்கு. கருவேப்பிலை இது கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. எந்த குழம்புலையுமே கருவேப்பிலை இருந்தால் தாங்க டேஸ்ட்டு அழகாக இருக்கும். இப்போ வந்து லைட்டாக வதக்கிக்கிடுங்க. ரெண்டையும் வதக்கி முடித்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கக்கூடிய கேரட்டு பீன்ஸை போட்டுக்கலாம். நீ உங்களுக்கு நிறைய சமையல் தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் கமெண்டில் கேட்டாங்க. என் வீடியோலாம் பாருங்கள், சிம்பிளாக தான் பண்ணுவேன், ஆனால் பிடிக்கும், நல்லாயிருக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. என்னோடய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி வீடியோ போடுறேன் அப்படின்னு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு தான் ஒருத்தவங்களோட சமையல் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு குறை சொல்லணும், சரியா? இப்போ வெங்காயம் வதங்கி முடித்தோடனே கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டாச்சா? ஒரு டைம் நல்லா அதை கிளறி விடணும் அந்த எண்ணெயிலேயே. விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருங்க. ஒரு சில பேர் வந்து தண்ணியே ஊற்ற மாட்டேக்காங்க பொரியலுக்கு. தண்ணியில் வேக வைக்கணும், அப்போ தான் வந்து காய்கறி வந்து நல்லாயிருக்கும். ஃபுல்லாக எண்ணெயிலே வதக்கணும் அப்படின்னா அது வந்து எண்ணெய் பொரியல் மாதிரி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா ஆவிலேயே நல்லா கேரட்டு பீன்ஸ் வந்து கலர் மாறி போய் சூப்பராக வெந்திருக்கும். இது வெந்திருக்கா இல்லையான்னு கையில் இருக்க கரண்டி வச்சு லைட்டாக குத்தி பார்த்துக்கிடுங்க கேரட்டை. பார்த்தீங்களா, சூப்பராக வெந்திருக்கு. உங்களுக்கு சீக்கிரம் வேகணும் அப்படின்னா இல்லை முதல்ல லைட்டாக உப்பு தூவிக்கிடுங்க. நல்லா கிளறி விடுங்க. நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா வத்தட்டும். வற்றி அந்த கேரட்டோட மணம் வெளியாக வர ஆரம்பிக்கணும். அப்போந்தான் அது கேரட்டு பீன்ஸ் பொரியல். பார்த்தீங்களா, இப்படி குத்தி குத்தி பார்த்துக்கிடணும். அப்போந்தான் வந்து வீட்டில் யாரும் நம்மளை ஏச மாட்டாவ. இல்லாட்டு நீ கேரட் பீன்ஸ் பொரியலாக பண்ணியிருக்கா, பச்சை காய்கறியை வெட்டி வச்சுருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாவ. ஆ, இப்போ சூப்பராக வந்தாச்சா? ம், அடுப்பு சிம்லே போட்டுக்கிடன்னா. இப்போ வந்து கடைசியாக பாருங்கள், எப்போவுமே ஒரு பொரியலில் தேங்காய் சேர்க்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அடுப்பை வச்சு அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டே நம்ம தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா தேங்காவோட அந்த டேஸ்ட்டே போயிடும். பொரியலுக்கு வந்து நம்ம கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நிறைய தேங்காய் சேர்த்து இந்த மாதிரி பரிமாறணும்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க.